நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு எட்டு மணி. முக்கியமான ஒரு விஷயம் இன்று வெளியாகி இருக்கிறது என்னென்னா, யூகேக்கு வருகின்ற வெளிநாட்டு மாணவர்கள் தாங்கள் வந்து காசு கட்டினமா, பல்கலைக்கழகத்திற்கு வந்தோமா, விசா எடுத்து படித்தோமா என்று இருக்க வேண்டும். இந்த போராட்டங்களில் ஈடுபட்டால் அவர்கள் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுவார்கள் என்கின்ற ஒரு முக்கியமான விஷயம் இன்று உணரப்பட்டிருக்கிறது. ஏனெனில் ஒரு மாணவர் போராட்டத்தில் பங்கு பற்றியதன் காரணத்தினால் அவர் நாடு கடத்தப்பட இருக்கின்றார். வெகு விரைவில் இன்றோ நாளையோ அவர் நாடு கடத்தப்படுவார் என்கின்ற தகவல்கள் மாணவர்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தி இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆகவே அமெரிக்கா போல இந்த விஷயங்கள் தற்பொழுது யூகேயில் கொஞ்சம் கொஞ்சமாக அமுல்படுத்தப்பட்டு வருகின்றன. இப்ப மாணவர்கள் அவர்கள் காசு கட்ட முடியாவிட்டால், அகதி அந்தஸ்து கேட்டால் அவர்கள் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுவார்கள். எந்த விதமான விஷயம் இல்லை. அது மட்டுமல்ல, அவர்கள் வேற நாடுகளுக்கு கூட போக முடியாது. ஏன்னா எல்லாம் ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது, விசா எல்லா இடத்தோடையும் லிங்க் இருக்குது. ஆகவே அவர்கள் பார்ப்பார்கள், இப்ப செக் பண்ணுவார்கள். இப்ப போம்லயே கேட்பார்கள், நீங்கள் ஏற்கனவே வேறு நாட்டுக்கு போயிட்டு அசைலம் கேட்டீர்களா என்று கேட்பார்கள். இவர்கள் இல்லை என்று சொன்னாலும் கூட அவர்கள் எடுத்து விடுவார்கள். ஆகவே இந்த சிக்கல் இருக்கிறது. தற்பொழுது போராடினால் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படுவார்கள் என்கின்ற ஒரு பெரிய அச்ச நிலையை இன்று பிரிட்டிஷ் அரசாங்கம் உருவாக்கி இருக்கிறது. அது தொடர்பான தகவல்கள் தான் இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். என்னென்னா, பாலஸ்தீன ஆதரவு போராட்டங்கள் நடத்திய ஒரு பல்கலைக்கழக மாணவர், அவருடைய விசா ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு சில நாட்களுக்குள் அவர் நாடு கடத்தப்படக்கூடிய நிலைமையை அவர் இப்பொழுது எதிர்நோக்கி இருக்கிறார். உசாமா ஹானெம் எகிப்தில் இருந்தவர், அங்கே இருந்து இங்க வந்தார். ஏன்னா அங்க கடுமையான கஷ்டமான வாழ்க்கை இருந்தது. முன்னாள் ஜனாதிபதி ஹொஸ்னி முபாரக்குக்கு முபாரக்கினுடைய ஆட்சியை எதிர்ப்பதற்காக அங்கும் அவர் போராடி இருக்கிறார், விமர்சித்திருக்கிறார். அங்கும் அவர் வந்து போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கின்றார். ஆகவே இருபத்தி ரெண்டு வயது மாணவரான கேனம் டிசம்பர்ல சொன்னார் என்னன்னா, இப்ப ஆட்சிக்கு எதிராக இருக்கும் பொழுது நாங்கள் போராட வேண்டும் என்று இந்த ஆட்சியாளர்களை உணர வைக்கின்றார்கள். இப்ப ஆட்சியாளர்கள் போயிட்டு இப்ப பாலஸ்தீன மக்கள் மீது குண்டு போடும் பொழுது நாங்கள் பார்த்து கொண்டிருக்க முடியாது, அவர்களுக்கு எதிராக நாங்கள் போராட்டம் நடத்த வேண்டும் என்று அவர் இங்கே லண்டனில் போராடி இருக்கின்றார். ஆகவே அவருடைய விசா ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இன்றோ நாளோ நாளையோ அவர் நாடு கடத்தப்படக்கூடிய நிலைமை இருக்கிறது. ஏனென்றால் அவர் வந்து அரபு வசந்தத்துல பிறந்த ஒரு ஒரு பிள்ளை. கானம் கெய்ரோவிலே சர்வாதிகாரத்தின் நிழல வளர்ந்த ஒருத்தர். இப்ப ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் நடந்த பயங்கரமான இந்த ரஃபா படுகொலை நேரில் கண்டதை அடுத்து அவர் நினைவு கூர்ந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஐக்கிய ராஜ்யத்துக்கு படிப்பதற்காக வந்தார். அங்கேயே எகிப்துல வந்து அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார், துன்புறுத்தப்பட்டிருக்கின்றார், போலீசாரால் துன்புறுத்தப்பட்டிருக்கின்றார். இப்பொழுது பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டங்களில் பங்கேற்றிருக்கின்றார் இங்கே. ஆகவே பிரிட்டனில் உள்ள க கல்வி நிறுவனத்தில் அவர்கள் அவர்கள் வந்து இந்த போராட்டங்களில் கலந்து கொண்ட காரணத்தினால் அவரை அவரை நாடு கடத்துகின்றார்கள். விசாவை ரத்து செய்துவிட்டு நாடு கடத்துகின்றார்கள். கிங்ஸ் கல்லூரியில இங்க லண்டன்ல தான் அவர் கேசிஎல்ல படித்திருக்கின்றார். ஆகவே இஸ்ரேலினுடைய குண்டுவீச்சு, காசால பிள்ளைகள் கொல்லப்படுறது, மக்கள் கொல்லப்படுறது, இந்த விஷயங்களை பார்த்து இவரும் இன்னும் பல மாணவர்களும் இந்த போராட்டங்களில் கலந்து கொண்டார்கள். ஏனைய மாணவர்களும் தற்பொழுது அச்சத்தோடு இருக்கின்றார்கள். அவர்களையும் விசாவை ரத்து செய்துவிட்டு வெளிநாட்டு மாணவர்கள், இப்ப உள்நாட்டுக்காரர்களுக்கு ஓகே, வெளிநாட்டு மாணவர்களுடைய விசாக்களை ரத்து செய்ய செய்துவிட்டு இவர்கள் திருப்பி அனுப்பப்பட போகின்றார்களா என்கின்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. ஆகவே பலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக அவர்களை விடுவிக்க கோரி மாணவர்கள் தலைமையிலான போராட்டங்களில் இவர் ஈடுபட்டிருக்கின்றார். ஆகவே கால வரையறை இன்றி இடைநீக்கம் செய்தது கிங்ஸ் கல்லூரி அவரது விசா ஸ்பான்சர்ஷிப்பை ரத்து செய்ய நடவடிக்கை எடுத்தது. ஆகவே இது இது வந்து அரசாங்கத்தினுடைய இறுக்கமான கட்டளையின் பேரில் தான் இது நடைபெற்றிருக்கிறது என்று இப்பொழுது கல்லூரியை எதிர்ப்பவர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இரண்டாம், கல்லூரியினுடைய ஒழுங்குமுறை, நடைமுறை மீறல்கள், பாதுகாப்பு கவலைகள், ஆகவே துஷ்பிரயோகம், செயல்பாட்டு தடைகள், இந்த விஷயங்களுக்கு எதிராக கேசிஎல் நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்று அரசாங்கம் சொல்கிறது. ஆனால் உள்துறை அலுவலகத்தினுடைய அழுத்தம் காரணமாக இந்த விடயங்கள் நடைபெற்றிருப்பதாகவே மாணவர்கள் தலைவர்கள் சொல்கின்றார்கள். இப்ப இந்த ஆண்டு ஆகஸ்டில் அவர் இடைநீக்கம் செய்யப்பட்டார். மறுபீர் மறுபரிசீலனை செய்யும் வரை நீங்கள் சொந்த நாட்டுக்கு போங்கன்னு சொல்லி கல்லூரி சொல்றது. ஆனால் யூகே உள்துறை அலுவலகம் அவரது ரத்து குறித்த முறையான அறிவிப்பை கடிதத்தில் அனுப்பி இருக்கிறது. ஆகவே உள்துறை அலுவலகம் தான் இதுக்குள்ள இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறது. உடனடியாக இங்கிருந்து வெளியேற தயாராக இருக்குமாறு கடிதம் வந்திருக்கிறது அவருக்கு. ஜனவரி இருபத்தி ஜனவரியில வந்திருக்கு அவருக்கு கடிதம். பிரிட்டனில் உள்ள அவரது சட்டக்குழுவும் எந்தவித குற்றவியல் குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்படவில்லை, இவர் வெறுமனே அவர் போராட்டத்தில் கலந்து கொண்டு நீதி கேட்டதுதான் என்று தெரிவிக்கப்பட்ட பொழுது இங்கிலாந்து உள்துறை என்ன சொல்லுதுன்னா, தனிப்பட்ட வழக்குகள் குறித்து நாங்கள் சொல்ல மாட்டோம் என்று சொல்கின்றார்கள். இப்படி எத்தனை பேரை அனுப்பியிருக்கின்றார்கள். இப்ப இதுதான் வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. எனவே மாணவர்கள் போராட முடியாதா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இங்கே எழுந்து கொண்டிருக்கிறது தொடர்ச்சியாக. கிங்ஸ் கல்லூரி லண்டன் செய்தி தொடர்பாளர் சொல்றார், இப்ப பலஸ்தீன ஆதரவு சார்பு கருத்துக்களுக்கான ஆதரவு போராட்டங்களில் பங்கேற்பதற்காக நாங்கள் இங்கே அவர்களை கூப்பிடவில்லை, நாங்கள் படிப்பதற்காகத்தான் கூப்பிட்டோம். ஆகவே இது பல்கலைக்கழக ஒழுக்கத்துக்கு முரணானது என்று அவர் சொல்கின்றார். ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இப்ப சட்டபூர்வமான போராட்டங்களில் பங்கேற்பதற்கு கூட மாணவர்களுக்கு தற்பொழுது அனுமதி இல்லை என்பதுதான் தற்பொழுது வெளிப்படக்கூடிய விஷயமாக இருக்கிறது. இந்த காணம் எதிர்கொண்ட இந்த துஷ்பிரயோகம் அல்லது மன உளைச்சல் போன்ற விஷயங்கள் அவருக்கு இருந்தாலும் கூட அவர் வந்து மனித உரிமை மீறல் இருக்கிறது. ஆகவே இவ்வாறு இருந்தாலும் கூட அவர்கள் கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்படக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. ஆகவே வெளிநாட்டு மாணவர்கள் கவனமா இருக்கணும். நூற்றுக்கணக்கான ஊழியர்களும் மாணவர்களும் இவருக்கு ஆதரவாக இருந்தாலும் கூட, வழக்கறிஞர்கள் ஆதரவாக இருந்தாலும் கூட, அவர் திரும்பி போனா அவர் உயிருக்கு ஆபத்து இருக்கும் என்றாலும் கூட அவரை வந்து அனுப்புவதற்கே உள்துறை அலுவலகம் தற்பொழுது முழுமையாக நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறது. இப்ப மக்களினுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்கின்ற நடவடிக்கையை லண்டன் செய்து கொண்டிருக்கிறதா என்று பேராசிரியர்கள் குறிப்பிடும் பொழுது, உண்மையில என்னன்னா, இப்ப போராட்டங்கள் நடத்தக்கூடிய விஷயங்களை அடக்குவது ஒரு சர்வாதிகாரித்தனம் சர்வாதிகாரித்தனம் என்று சொல்லி பேராசிரியர்கள் சொல்கின்றார்கள். ஆனா இது நாங்கள் சவாலுக்கு உட்படுத்த வேண்டும், ஏற்கொள் ஏற்றுக்கொள்ளக் கூடாது என்று சொல்கின்றார்கள். அவ்வாறு இருந்தும் கூட ஒரு முழுமையான ஒரு கட்டுப்பாட்டை இங்கே உள்துறை அலுவலகம் தற்பொழுது செய்து கொண்டிருக்கிறது என்பது இதிலிருந்து தெளிவாக தெரிகிறது. அடுத்தது வந்து இப்ப இங்கிலாந்தை தளமாக கொண்ட யூத விடுதலைக்கான குரல் ஜே வி எல், இவர்களும் இப்ப பலஸ்தீனத்துக்கோ இஸ்ரேலுக்கு பலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் போராட்டங்கள் நடத்தினால் இவர்கள் வந்து அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கின்றார்கள், இவர்களை கைது செய்து நாடு கடத்துங்கள், அவர் மாணவர்களாக இருந்தாலும் சரி என்றுதான் இவர்கள் இங்கே முக்கியமாக அழுத்தம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப இந்த அழுத்தம் எல்லாம் சேர்ந்து மாணவர்களை கைது செய்து விசாவை ரத்து செய்து அவர்களை வெளி அனுப்பக்கூடிய விஷயங்களை அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது. பல்கலைக்கழகங்கள்ல ஒரு திறந்த உரையாடல் இருக்கக்கூடாதா, அரசாங்கத்துக்கு எதிராக விமர்சனம் வைக்கக்கூடாதா என்கின்ற கேள்விகள் எழுகின்றன. ஆனால் ஒரு ஜனநாயக விவாதத்துக்கான ஒரு திறந்த வழி யூகேயில் இல்லையா என்றால் எப்படி யுஎஸ்இல் இல்லையோ அதே போல யூகேயிலும் இல்லாமல் தான் தற்பொழுது போய்கொண்டிருக்கிறது. எனவே மாணவர்கள் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏனெனில் இப்ப போராட்டங்களில் கலந்து கொண்டீங்கன்னா பல்கலைக்கழகமே விசாவை ரத்து செய்து உள்துறை அலுவலகத்துக்கு கொடுத்து விடும். அதுக்கப்புறம் உள்துறை உள்துறை அலுவலகம் ரத்து செய்துவிட்டு நாடு கடத்திவிடும். ஆகவே மாணவர்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்பது இந்த தகவலின் மூலம் எங்களுக்கு தெரிகின்ற விஷயம். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம் நண்பர்களே. மற்றது வந்து ஆரம்பத்துல சொல்ல மறந்துட்டேன், சப்ஸ்கிரைப் செய்யுங்கோ, அப்பதான் உடனுக்குடன் செய்திகள் வந்து சேரும். இன்னும் பெர்சன்டேஜ் வந்து போதாம இருக்கிறது. ஆகவே என்னடா பிப்டி பிப்டி வந்தாலே பரவாயில்ல. இப்ப ஐம்பது வீதம் சப்ஸ்கிரைப் செய்து பார் சப்ஸ்கிரைப் செய்யாம பார்க்கிறார்கள், அறுபத்தி எட்டு வீதம் இருக்குது. சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்க. நன்றி நண்பர்களே.